ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட கசப்புத்தன்மையே இல்லாமல் பாவக்காய் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்மளுக்கு டயபெட்டிஸ், சுகர் இருந்துச்சு அப்படின்னா கம்மியாகும். நம்மளுடைய பிளட்டை சுத்தப்படுத்தும், இம்யூன் பவர் அதிகமாகும். முடி உதிர்வு இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி டேண்ட்ரஃப் இருக்கிறவங்களாம் இதை எடுத்துக்கலாம். கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும், லிவருக்கு ரொம்ப நல்லது, நம்மளுக்கு ஹெல்த்துக்கு இது ரொம்ப நல்லது. மாதம் ஒரு முறையாவது இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிற்றில் உள்ள பூச்சிக்களெல்லாம் இது வெளியாகும். நீங்கள் மாதம் ஒரு முறையாவது இதை எடுத்துக்கலாம். இதை நம்ம இந்த மாதிரி ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னமாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் தோல்களை எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள மருத்துவ குணங்களே போயிடும். நீங்கள் இந்த மாதிரி தோல்களை நீக்காமே சமைச்சு பாருங்கள், கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. இதில் நீங்கள் இந்த விதைகளையும் நீக்க வேணாம், தோல்களையும் நீக்க வேணாம். இதை இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு உப்பு, இது ரெண்டையும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காயை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சொல்லியிருக்க மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. இப்போது இது நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை மாதம் ஒரு முறை எடுத்துக்கோங்க. பெரியவங்களாக இருந்தீங்க, உங்களுக்கு சுகர்லாம் இருக்குன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை இதை நீங்கள் அடிக்கடி எடுத்துகிட்டு வாங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சோன்னே 2 வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு சர்க்கரையோட இரத்த அளவை கம்மி பண்ணும். உங்களுக்கு சர்க்கரையை நல்லா டயபெட்டிஸை கண்ட்ரோலில் பண்ணி கம்மி பண்ணிட்டு வரும். இதில் நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். இது நம்ம காரத்திற்கு இல்லாமல் கலருக்காக சேர்த்துருக்கோம் காஷ்மீரி மிளகாய்த்தூள். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளி ஒரு 3 தக்காளி இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போது இதுவும் நல்லா வதங்கட்டும். இதை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வர உங்களுக்கு ரொம்ப உடலுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் கசப்பாக இருக்கும், துவர்ப்பாக இருக்கும்னு நினைக்கவே வேணாம். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சுவை அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் எல்லா ரைஸ் கூடயும் சாப்பிட்லாம். இப்போது நம்ம 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தோம்ல மஞ்சத்தூள் உப்பில் அந்த பாவக்காயை அந்த தண்ணியை நீக்கிட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கிட்டோம்.
நம்ம விதைகளையும் நீக்கலை, அந்த தோல்களையும் நீக்கலை, அது கூட தான் நம்ம சமைக்கிறோம். நம்மளுக்கு அதில் தான் மருத்துவ குணங்களே இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. இப்போது இதை நம்ம நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். அது நல்லா அதோட பச்சை வாசனை போகிறளவு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது சாம்பார் சாதத்து கூடலாம் அட்டகாசமான சுவையாக இருக்கும். இப்போது காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். நம்ம நிறைய பாவக்காய் சேர்த்துருக்கனால ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சமாக எடுத்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு கலந்து விடுங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இது வேகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வெந்து வரணும். கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது நம்மளுக்கு சுவையை இன்னும் நல்லா இனிப்போடு தித்திப்பாக இருக்கும், சுவையை தூக்குதலாக கொடுக்கும். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சுவையான pavakkai varuval தயாராயாச்சு.